Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
A person is said to be still further advanced when he regards all, the honest well-wisher, friends and enemies, the envious, the pious, the sinner, and those who are indifferent and impartial, with an equal mind.
Yes, this is the sign of advancement, because here in this material world, the calculation of friend and enemy, everything is in the relationship of this body, all sense gratification. But realization of God or the absolute truth, there is no such material consideration. Another point is that here all conditioned souls, they are under illusion. Suppose a doctor goes to a patient, he is under convulsion, he is talking nonsense. That does not mean he will refuse to treat him. He treats him as friend. Also, although the patient calls him by ill names, bad names, still he gives him medicine. Just like Lord Jesus Christ said, that you hate the sin, not the sinner. Not the sinner. This is very nice. Because sinner is illusion, he is mad. If you hate him, then how you can deliver him? Therefore, those who are devotees, those who are really servant of God, they have no hate for anyone. Oh. Just like Lord Jesus Christ, when he was being crucified, he was requesting God, my Lord, please excuse them. They do not know what they are doing. This is the position of the devotee. Yes. Because they are mad after materialistic way of thinking. So they cannot be hated. Anyone. So this Krishna conscious movement is so nice that there is no question of hating. Everyone is welcome. Please come here. Chant Hare Krishna. Take Krishna Prasadam and hear some nice philosophy from Bhagavad Gita and try to rectify your material conditional life. This is the program, Krishna consciousness.
Lord Chaitanya introduced this movement. Jare dekho tare kaho Krishna Upadesh. Whomever you meet, wherever you meet,
Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் உள்ளவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பிரபுபாதர் அழகாக விளக்கங்க இருக்கிறார். ஏன்னா பௌதிக தளத்தில் வந்து எல்லாரும் மாயையில் இருக்கிறனால அவர்கள் எல்லோரும் பலவிதமான தவறுகளை செய்பவர்கள். அதனால் பக்தர்கள் யாரும் அவங்களை வெறுக்கக்கூடாது அப்படின்னு பிரபுபாதர் சொல்கிறார். பிரபுபாதர் அதை வந்து நடத்தி காமிச்சவர். பிரபுபாதர் சொல்கிறாருன்னா அவர் செய்யலை, நடத்தி காமிச்சார். ஏன்னா இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படிங்கிறது மிக உன்னதமானது. ஆன்மீக தளத்திலேயே மிக உன்னதமானது எதுனா கிருஷ்ண பிரேமத்தை கொடுக்குறது தான். அந்த உன்னதமான விஷயத்தை பிரபுபாதர் இங்கே சொன்ன மாதிரியா பௌதிக தளத்தில் ரொம்ப கீழ்மட்டமாக இருந்தவங்க தான் ஹிப்பிகள். அவங்களுக்கு வந்து மாயில முழுமையான ஈடுபாட்டில் இருந்தவங்க. ஆனால் பிரபுபாதர் அவங்களுக்குமே இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை கொடுத்து கிருஷ்ண பக்தியை கொடுத்து மிக சிறந்த பக்தர்களாக அவர் மாற்றியிருக்கிறார். அவர் யாரையுமே வெறுக்கலை, யாரையுமே அவர் வெறுக்கலை. அவர் வந்து பிரபுபாதர் வந்து வாழ்ந்து காமிச்சிருக்கார். ஏன்னா இன்றைக்கி அவர் பக்தர் கேட்குறார் இல்லையா, பௌதிக தளத்தில் உள்ளவங்கள்ட்ட வந்து நிறைய தவறுகள் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து மாயையில் இருக்கிறாங்க. அதுக்கு நல்ல உதாரணம் சொன்னார். ஒரு நோயாளி இருக்கிறாருன்னா அவன் ஒரு பைத்தியக்காரனாக இருக்கலாம், இல்லை ஏதோ இது பண்ணால் கண்டபடி பேசுவான். அதுக்காண்டி வைத்தியர் வந்து அவனுக்கு சிகிச்சை அளிக்காமல் இருக்க மாட்டார். இப்போ மனநோயாளியும் பார்த்தீங்கன்னா கண்டதுக்குள்ளே பேசுவான். ஆனால் அதுக்காண்டி டாக்டர் என்ன செய்வார், அவங்களுக்கு வைத்தியம் பண்ணி குணமாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறார். அதே மாதிரி தான் இந்த பௌதிக தளத்தில் உள்ளவங்க எல்லாருமே நோயால் நாம் கட்டுப்பட்டிருக்கோம், பௌதிக நோய். அதனால தான் சொல்கிறார், மாயினால் கட்டுப்பட்டு இருக்கிறவர் தான் கட்டுண்ட ஆத்மாக்கள். அவங்களுக்கு எது சரி எது தவறுன்னே தெரிவதில்லை. இன்றைக்கி அதுவும் அதிகமாக அப்படி தான் போயிடுச்சு. எல்லாரும் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க அவங்க செய்யறதெல்லாம் சரின்னு. ஆனால் அவங்களுக்கு சாஸ்திரங்களை படிக்காதனால அவங்களுக்கு அது தெரியலை. அதுக்கு தான் உதாரணம் சொன்னார் இல்லையா பிரபுபாதர் வந்து இயேசு கிறிஸ்து. இப்போ இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொன்னார்? பாவிகளை மன்னியுங்கள், பாவத்தை விட்டுருங்கள். ஆனால் நம்ம வந்து ஆட்களை வெறுக்கக்கூடாது, அவங்க செய்யக்கூடிய செயலைத்தான் மாற்றணும். பாவத்தை வெறுங்கள், பாவிகளை மன்னியுங்கள். அதுக்கு நல்ல உதாரணம் சொன்னார் இல்லையா, அவரை சிலுவையில் அறையும் போதும் கூட அவர் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார், இவங்களை நீங்கள் தயவு செய்து மன்னித்து விடுங்கள், ஏன்னா இவங்க வந்து அறியாமையில் செய்கிறாங்க. அதான் உயர்ந்த நிலை. இப்போ நம்மளே அப்படி தான். ஹரிதாஸ் தாக்கூருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன சந்தையில் வச்சு சவுக்கடி கொடுப்பாங்க.
ஆனால் அந்த சவுக்கடி அவருக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஆனால் அவர் பகவான்கிட்ட ப்ரேயர் பண்ணுவார், தயவுசெய்து இவங்களையெல்லாம் மன்னித்து விடுங்கள். ஏன்னா அவங்களுக்கு அறியாமல் தவறுகளை பண்ணுகிறார்கள். அதே மாதிரி தான் நம்மளும் பக்தர்களை பார்க்கும் பொழுது அவர்கள்ட்டையும் என்ன இருக்கும், தவறுகள் இருக்கத்தான் செய்யும். தவறுகள் இல்லாத மனிதர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு நாம் என்ன செய்யணும், கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும். அதான் கிருஷ்ண பக்தி இயக்கத்துடைய நோக்கம்ன்றார். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு யாரே தேகோ தாரே கோ கிருஷ்ண உபதேசா. நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன செய்வீங்க, கிருஷ்ணனுடைய உபதேசத்தை கொடுங்கள். Simple chant Hare Krishna. அதான் நம்ம பார்க்குறோன்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலை ஒரே வேலை தான். என்ன வேலை? அவங்க எப்படி இருக்காங்களோ அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள், அவ்வளோதான். சிம்பிள். ஆனால் பிரபு அடிக்க சொல்ல சிம்பிள் சாண்ட் ஹரே கிருஷ்ணா. இது யாருக்கு கஷ்டம்? ஒருத்தருமே கஷ்டம் கிடையாது. ஆனால் பக்தர்கள் யாரை பார்த்தாலும் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா ஹரே கிருஷ்ண மந்திரம் தான். ஏன்னா என்கிட்ட ஃபஸ்ட்டு முதல்ல வரவங்கெல்லாம், பிரபு நாங்கள்லாம் வர்றோம், நீங்கள் வந்து அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுலாம் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்றும் செய்ய வேணாம்பா, நீ எல்லாமே செய்ய, ஆனால் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை மட்டும் என்ன பண்ணு, ஜபம் பண்ணு. நீ ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணிகிட்டே வா, மற்றதெல்லாம் தானாக நடக்கும். நம்மகிட்ட உள்ள தவறுகள் என்னங்கிறது அது தானாகவே நம்மள்கிட்ட போயிடும். அதனால தான் முயற்சிங்க சொல்கிறார். யாரே தேக்கோ, யாரை பார்த்தாலும் நீ கிருஷ்ணருடைய உபதேசம். ஸோ கலியுகத்தில் ஒரே வழி என்ன, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை எல்லாரையும் உச்சாரணம் பண்ண வைக்கணும். அதுதான் கலியுகத்தினுடைய ஆன்மீக கொள்கை. கலியுகத்தில் ஆன்மீக கொள்கை அப்படிங்கிறது என்னன்னா, நாம் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணணும், அடுத்தவங்களை ஜபம் பண்ண வைக்கணும். இதுதான் ஆன்மீக கொள்கை. ஏன்னா இதில் மகாபிரபு வந்து அதுதான் சொல்கிறார், நீங்களும் ஜபம் பண்ணுங்க, அடுத்தவங்களையும் ஜபம் பண்ண விடுங்க. அடுத்து என்ன சொல்கிறார், பகவத்கீதை பாகவதத்தில் வழங்கப்பட்டுள்ள கிருஷ்ணனின் கட்டளைகளை பின்பற்றும்படி அனைவரையும் அறிவுறுத்துங்கள், அனைவரையும் அறிவுறுத்துங்கள். அதனால தான் பிரபுபாதர் வந்து பகவத்கீதை பாகவதம் போன்ற இலக்கியங்களை விநியோகம் பண்ணுங்கள் அப்படின்னு நான் நேற்று சொன்னேன். ஏன்னா பிரபுபாதர் ஏன் சொல்கிறாருன்னா, இன்றைக்கி எல்லாரும் புத்தகங்கள்லாம் படிக்கிறாங்க, என்னென்னமோ படிக்கிறாங்க. ஆனால் எதை படிக்கணும்னு யாருக்கும் தெரியலை. நம்மளும் இந்த அந்த காலத்தில் படிச்சிருப்போம், பேப்பரெல்லாம் உட்காந்து ஒரு மணி நேரம் படிப்போம். ஆனால் பேப்பரில் ஒன்றுமே இல்லை, அது பூரா இறந்த காலம் தான். அதுக்கு நம்ம என்ன செய்வோம், டயத்தை கொடுத்து வேஸ்ட் பண்ணுவோம். பட் அதே நேரத்தில் எதை படிக்கலாம், பகவத்கீதை பாகவதம் படிக்கலாம். அதனால தான் பிரபுபாதர் வந்து இந்த இலக்கியங்களை நீங்கள் விநியோகம் பண்ணுங்கள், அந்த பொறுப்பை தான் கிருஷ்ண பக்தர்கிட்ட கொடுத்துருக்காரு. ஏன்னா கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் முக்கிய நோக்கமே பிரபுபாதர் சொன்ன மாதிரி தான், யாரையும் வெறுக்காதீர்கள், யாரையும் வெறுக்காதீர்கள். ஏன்னா அவங்க அறியாமையில் தான் செய்கிறாங்க. ஏன்னா நம்மளுமே அப்படி தான் செஞ்சுருப்போம். இப்போ நம்மளுமே ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம். அப்போ ஒரு பக்தர் வந்து தான் நமக்கும் சொல்லி கொடுத்தார். அப்போ நம்மளும் மாறியிருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம அவங்களையும் பார்க்கணும். இப்போ நம்ம எடுத்த உடனே நீங்களாம் சரியில்லை அப்படி இப்படின்னு யாரையும் சொல்லக்கூடாது. இப்போ நம்மளும் முதல்ல அப்படி தான் இருந்திருப்போம். ஆனால் ஒரு பக்தர் நமக்கு வந்து இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை கொடுத்தாரு, பிரசாதத்தை கொடுத்தார், பகவத்கீதையை கொடுத்தார். இதெல்லாம் கேட்டு கேட்டு தான் நம்மளே மாறியிருக்கோம். அதனால தான் பிரபு சொல்கிறார், கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய உறுப்பினருக்கு உள்ள வேண்டுகோள் தெளிவாக சொல்லிட்டார், யாரையும் வெறுக்காதீர்கள். அவங்க செயல் தப்பாக செய்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் மாயையில் இருக்கிறார்கள். அதனால் பக்தர்களாகிய நாம் வந்து இன்றைக்கி பிரபுபாதர் சொன்ன இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நாமளும் ஆன்மீக கொள்கையை ஃபாலோ பண்ணணும். ஆன்மீக கொள்கையை நாம் மற்றவங்களுக்கும் விநியோகம் பண்ணணும். அதுதான் சைத்தன்ய மகாபிரபுடைய கட்டளை. அதனால் பக்தர்கள் எல்லோரும் யாரையும் வெறுக்கணும்னு அவசியமே இல்லை. அதனால தான் சொன்னேன், பிரபுபாதர் வந்து அதை நடத்தி காமிச்சார். இப்போ பொதுவாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, 100 மார்க்கு 95 மார்க் வாங்கினவங்களாம் காலேஜில் சேர்த்துட்டு எங்கள் காலேஜ் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்குமாங்க. எங்கள் காலேஜ் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. யாரை 95லேருந்து 100 மார்க் வாங்கினவங்களாம் சேர்த்துட்டு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. 35 மார்க் 40 மார்க் வாங்கினவங்களை சேர்த்து அவங்கள உயர்ந்த நிலைக்கு ஃபஸ்ட்டு லெவலுக்கு கொண்டு வரது தான் இருக்கிற பெஸ்ட்டு காலேஜ். பிரபுபாதர் வந்து அதுதான் செஞ்சு காமிச்சார். இருக்கிறதுலையே ரொம்ப தாழ்ந்த மக்கள்கிட்ட போய் இருக்கிறதுலையே உன்னத விஷயத்தை கொடுத்தாரு. இருக்கிறதுலையே தாழ்ந்த மக்கள் அவங்க, உலகத்திலேயே ரொம்ப கீழ்நிலை உள்ளவங்க அவங்க தான். பகவான் வந்து அவங்கள அங்கே கொண்டு போய் தான் போட்டார். பௌரி, இந்த பௌரிங்கிறது தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப தாழ்ந்த இடம். பிரபுபாதர் நியூயார்க்கில் இறங்கி எங்கேயோ சுற்றி சுற்றி கடைசியில் பௌரிக்கு போயிட்டார். கிருஷ்ணரை கொண்டு போய் போட்டார் அவர் அவங்கள. ஆனால் அவங்க பூரா ரொம்ப தாழ்ந்த நிலையில் உள்ளவங்க. ஆனால் பிரபுபாதர் அவங்களுக்கு எதை கொடுத்துருக்காரு? இந்த பிரபஞ்சத்திலேயே உன்னத நிலை கிருஷ்ண பிரேமத்தை கொண்டு போய் கொடுக்குறாரு பாருங்க. அப்போ பிரபுபாதருடைய நிலை என்னன்னு நம்ம யோசிக்கணும். இத்தனைக்கும் அவர் சன்னியாசி, 70 வயசு, குளிரான பிரதேசம், சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை. ஆனால் பிரபுபாதர் வந்து அதை செஞ்சு காமிச்சிருக்காரு. அதனால தான் அவர் சொல்கிறாரு. இன்றைக்கி நமக்கு எல்லாருமே வசதி இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே பிரபுபாதர் குரு கிருபையினால் உங்களுக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுத்தாரு. நம்ம அவரை மாதிரிலாம் கஷ்டம்லாம் படுறதும் இல்லை, பட போக முடியாது. ஆனால் நம்ம அந்த கொள்கையை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதனால தான் இங்கே தெளிவாக சொல்லிட்டார், கொள்கைகளை தயவு செய்து எல்லாரும் கடைப்பிடிங்கள். ஸோ அதனால் பக்தர்களாகிய நாம் வந்து தயவு செய்து இந்த ஆன்மீக கொள்கையாக பகவானுடைய விஷயத்தை நாம் கடைப்பிடிக்கணும், நாம் மற்றவங்களுக்கு சொல்லணும். இதில் விருப்பு வெறுப்புங்கிற வேலைக்கே இடமில்லை. அதை பிரபா தான் கிருஷ்ண பக்தி இயக்கம்ங்கிறார். கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய நோக்கமே அதுதான். அவரை அதை பிரபுபாதரே செஞ்சு காமிச்சிருக்காரு. நாம் அவருடைய வழியை நாம் எல்லோரும் கடைப்பிடிக்கணும். ஹரே கிருஷ்ணா.
ஸோ நேற்று சொன்னேன், இப்போ சொன்ன மாதிரியே தான் பகவானுடைய பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் வழங்கப்பட்டுள்ள பகவான் கிருஷ்ணரின் கட்டளைகளை பின்பற்றணும்னா பாகவதத்தை எல்லாருக்கும் போய் சேரணும். முதல்ல பாகவதம் எல்லாருக்கும் போய் சேரணும். அதுக்கு நல்ல ஒரு நாள் தான் பத்ரா பூர்ணிமா. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா அன்றைக்கி வந்து ஏதோ கிராணம் வேறு வருதுன்னு சொல்கிறாங்க, அது இரவு வருதுன்னு நினைக்கிறேன். சரியாக அது டைம் தெரியலை. அதனால் ஈவினிங் இருக்கா இல்லையான்னு தெரியலை, இன்னும் முடிவு பண்ணலை. அதனால் காலையிலேயே ப்ரோக்ராம் முடிச்சிருவோம். நம்ம காலையிலேயே எல்லா ப்ரோக்ராமையும் முடிச்சிடலாம். அதனால் எல்லா பக்தர்களும் அதுக்கு உண்டான பெயரை கொடுத்துருங்க, அன்றைக்கி வாங்கி வச்சுருங்க. எல்லாருக்கும் பாகவதத்தை விநியோகம் பண்ணணும். ஏன்னா இப்போ பிரபுபாதர் இங்கே மகாபிரபு சொன்னாலே, யாரே தேக்கோ தாரே கோ கிருஷ்ண உபதேசா அமாரா ஆக்யா. அமாரா ஆக்யானா அது மகாபிரபுடைய கட்டளை. அமாரா ஆக்யானா மகாபிரபு. ஏன்னா இந்திய தேசத்தில், பாரத தேசத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த கடமை இருக்கிறது. பாரத தேசத்தில் நம்ம எல்லாமே எங்கே பிறந்திருக்கோம்? பாரத தேசத்தில் பிறந்திருக்கோம். அந்த கடமையை வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்கும் அந்த கடமை இருக்குது. அப்போது அதனால் குரு திருப்தி அடைகிறாரு, குரு திருப்தி அடைகிறனால மகாபிரபு திருப்தி அடைகிறாரு. ஸோ இதுதான் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம். அவங்கள திருப்திப்படுத்துறது தான் நம்முடைய ஒரே நோக்கமாக இருக்கணும். ஸோ அதுக்குண்டான வாய்ப்பு நமக்கு நல்லா கிடச்சிருக்கு. ஸோ பக்தர்கள் எல்லோரும் இதை நல்லா பயன்படுத்திக்கோங்க, எல்லோரும் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ அன்றைக்கி நம்ம எல்லோரும் பகவத்கீதை, அது பாகவதத்தை வச்சு நல்லா பூஜை பண்ணி எல்லாருக்கும் பகவத்கீதை பாகவதத்தை நிறையா விநியோகம் பண்ணுறதுக்கு எல்லோரும் தயாராகிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பக்தர்கள்.